அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வீட்டில் இட்லியும் சொரக்காய் சாம்பார் தான். மதியத்துக்குமே இந்த சாம்பார் வச்சுக்கிட்டு ரைஸ் வச்சு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி ஹஸ்பண்டுக்குமே கட்டி கொடுத்து அனுப்பியாச்சு. எனக்கும் அம்மாவுக்குமே இருக்குது. அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாடிக்கு வந்தாச்சுங்க. இந்த மாதம் மளிகை சாமான் வாங்கும்போது சத்து மாவு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காய போடலாம் நாளைக்கு காய போடலான்ட்டு நானுமே ஒவ்வொரு நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஏன்னா வெயிலே வர மாட்டேங்குதுங்க. சரி இன்றைக்கி ஆவுறது ஆகட்டும் அப்படின்ட்டு களத்தில் இறங்கியாச்சு. முதல்ல பார்த்திங்கன்னா மாடிக்கு வந்து பார்த்தா ஃபுல்லாக புளியந்தலையாக தான் இருக்குது. ஏன்னா அடிக்குதில்ல டெய்லியும் காற்று, அதனால் ரோட்டில் இருக்க புளிய மரத்துலேருந்து எல்லா இலையும் நம்ம மாடி மேலே தான் இருந்தது. சரி முதல்ல அதை பெருக்கி வாரி போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாம் ஒட்டுக்கா போட்டு கீழேயே வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வாட்டி மேலே கொண்டு வந்துட்டேங்க. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் வழக்கமாக நான் ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வாஷ் பண்ணி காய போடுவேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா காய போட்டாச்சு, ஒட்டுக்கா வாஷ் பண்ணி. இதை நம்ம பார்த்துக்கிட்டே பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு காலையில் நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சி சமைச்சு ஹஸ்பண்ட் கொடுத்து அனுப்பிட்டு உட்காரக்கூட இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அப்படியே மேலே வந்து பெருக்கிட்டு அப்புறம் இதை காய போட்டதுக்கு நம்ம கஷ்டப்பட்டதுக்கு கூலி கிடச்சிடுச்சு. ஏன்னா ஈவினிங் வந்து பார்த்துங்க செம்மையாக காஞ்சிருச்சு. ஆனால் டெய்லியும் வெயிலே இல்லை. இன்றைக்கி ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அடிக்கடி வந்து சுமாராக எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருந்தார். அந்த சுமாரான வெயில்லையே பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. நான் கூட நினச்சேன் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து காய வச்சுட்டே இருக்கணும், இதுக்கு பின்னாடியே சுற்றிட்டு இருக்கணும் போல் அப்படின்ட்டு. பட் இன்றைக்கி ஒரு நாள்லேயே பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சுங்க. நாளைக்கு வறுத்து அரைச்சிட்டு வந்துட வேண்டியது தான். ரொம்ப நன்றி அப்படின்னு தான் சொல்லணும் சூரியனுக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட்ஸை பற்றி பேசலாம். ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அவ்வளோ அன்பாக அடக்கமாக அமைதியாக கேட்டிருந்தாங்க. ஒரு ரிக்வெஸ்ட் வீடியோ தான். பட் சாரி சிஸ்டர், எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல. ஸோ என்னால் வீடியோ போட முடியல. அந்த சிஸ்டர் வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு பெரிய சேலையில் இல்லைன்னா பெரிய பெட்ஷீட்டில் நிறைய துணியெல்லாம் போட்டு பெரிய மூட்டையாக கட்டி அதை வந்து நம்ம தோளில் சுமந்து போகிற மாதிரி, தலையில் சுமந்து போகிற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி கட்டுற மாதிரி வீடியோ போட்டுட்டு கட்டுற மாதிரி வீடியோ போட சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அது வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கும் அப்புறமேட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வருவாங்கள்ல, அதுக்கு எனக்கு யூஸ் ஆகும் ப்ளீஸ் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வழக்கமாக நான் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த சேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நாலாக மடித்து, ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், சேலையை நாலாக மடித்து அதில் துணியை போட்டு தான் மூட்டை கட்டியிருக்கேன். அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு போடுவோம், அதுதான் எனக்கு தெரியுங்க. ஆனால் இந்த தோளில் மாட்டிட்டு போகிற மாதிரிலாம் எனக்கு மூட்டை கட்ட தெரியாது. நானுமே பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அந்த மாதிரி யாருக்கு தெரியும் அப்படின்ட்டு நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன். பட் தேவையான இன்ஃபர்மேஷனே கிடைக்கலங்க. அதனால் எனக்கு அந்த வீடியோ போட முடியல. ஆனால் எங்கள் அம்மாக்கிட்ட கேட்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போதும் அம்மா ஜாயிண்ட் ஃபேமிலியில் தான் இருந்தாங்களாம். ஸோ நிறைய துணி அதை வாஷ் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்களாம். அவங்க பார்த்திங்கன்னா இந்த தோலில் இல்லைன்னா ஒன் சைடில் பின்னாடி முதுகில் அந்த மாதிரி தான் மூட்டை கட்டி அழகாக தொங்க விட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அம்மாவுக்குமே பார்த்திங்கன்னா பார்த்து தான் இருக்காங்க. ஆனால் அது எப்படி கட்டுறதுன்னு தெரியல. ஸோ என்னால் அது வீடியோ போட முடியல. எங்கள் அக்காவுமே பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் திருநெல்வேலியில் இருந்தாங்க. அப்போ அவங்க கொக்கரக்குளம் அப்படின்ற ஒரு குளத்துல போயிட்டு துணி வாஷ் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க கட்டப்பை இல்லைனா இல்லைன்னா நான் வந்து சொன்னல மூட்டை கட்டுறது அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா கட்டிட்டு போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வருவாங்க. சிஸ்டர் உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு துணியை வாஷ் பண்ணிட்டு வாங்க. நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணாலே போதும். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரியலங்க, சாரி சிஸ்டர். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து லேடிஸ் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பாத்ரூமில் குளிக்கிறத விட இந்த மாதிரி பெரிய நீர்நிலைகளில், குளத்துல, குட்டையில், அப்புறம் பார்த்திங்கன்னா பம்பு செட்டில் இந்த மாதிரி குளிக்கிறது, நல்லா முங்கி முங்கி நம்ம அப்படியே நம்மளை உள்ளே அப்படியே உட்கார வச்சு நம்ம குளிக்கிறது, இந்த மாதிரி குளிக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. முக்கியமாக நம்ம கர்ப்பப்பைக்கு அதில் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்லது அப்படின்ட்டு டாக்டர் ஷர்மிகா இருக்காங்கள, அவங்களே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, சூழ்நிலை இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி குளிங்க லேடிஸ். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கல, வீட்டில் தான் குளிச்சாகணும். உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாய்.